கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் தேதி காலை வேளையில் உங்களை பார்ப்பதிலே பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து இந்த புது சிருஷ்டியை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். பழைய சிருஷ்டிக்கு வரமல்ல, பழைய சிருஷ்டிக்கு அந்நிய பாஷை அல்ல, புது சிருஷ்டிக்கு தான் அந்நிய பாஷையும் வரங்களும் வல்லமையும் ஆவியானுடைய ஆளுகையும் நடத்துதலும். நம்ம இப்ப ஆவியானுடைய ஆளுகையில இருக்கிறோங்கிறத மட்டும் மறந்து போகாதீங்க. யாருடைய ஆளுகையில? ஆவியானுடைய ஆளுகையில இருக்கிறோங்கிறத மறந்து போகாதீங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்த நோக்கம் என்ன? பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்காகத்தான். ஏன் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை விட முடியல, சில காரியங்களை என்னால் விட முடியல அப்படின்றீங்களா? இப்ப நான் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். இப்ப நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையில பழைய வாழ்க்கையில இருந்து விடுதலை பெற முடியாம சில தவிப்பாங்க. விடணும்னு நினைக்கிறேன், விட முடியல. அதை நான் தொடர்ந்து விட்டுறணும் விட்டுறணும்னு நினைக்கிறேன். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நான் அதை தப்பு என்று உணர்றேன், மனம் திரும்புறேன். கொஞ்ச நாள் போதும், மறுபடியும் தவறு என்ன செய்றேன் செய்கிறேன். நான் உண்மையாக தான் மனம் திரும்புறேன், ஆனால் விட முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. விட முடியல, இந்த காரியத்தை நான் விட்டுட்டு வெளியே வரேன்னு நினைக்கிறேன், என்னால் முடியல. அதை செய்த சில தவறுகள் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்த்து சிலர் அப்படியே நினைச்சுறாங்க, உட்கார்ந்துடுறாங்க. ஆனா ஆவியானவர் சொல்றாரு, அவருக்கு பேர் விடுதலையின் ஆவியானவர். ஒரு உள்ள வந்திருக்கிறார் இல்லையா? உள்ள வந்தவருக்கு நீங்க இடம் கொடுக்கணும். சோத்திரம். உங்க மாம்ச எண்ணங்கள் சிந்தைகளையே நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. ஆவின் சிந்தை உங்களுக்குள்ள வரணும். ஆவின் சிந்தை ஜீவனும் சமாதானமும். இவர் உள்ள வந்து இந்த உள்ளான மனுஷனை முழுவதும் ஆக்கிரமிக்கணும். ஆவி மனுஷனை உள்ள ஆக்கிரமிக்கணும். ஆவி ஆக்கிரமித்த பிறகு ஆத்மாவை ஆக்கிரமிக்க வேண்டும். ஆத்மாவை ஆக்கிரமித்த பின்பு சரீரத்தை ஆக்கிரமிக்க வேண்டும். மாம்ச எண்ணங்கள் மாம்ச சிந்தைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள வேண்டும். அதான் பரிசுத்தாவி எடுத்து வரும்போது நீங்கள் பலன் அடைகிறீர்கள். உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்படுங்கள் அப்படின்றார் இல்லையா? ஆக இந்த பெந்தெகோஸ்தே நாள்ல இறங்கின ஆவியானவர் உங்களை வேறு மனுஷனாய் மாற்ற வேண்டும். இப்ப பழைய ஏற்பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா சவுல் தீர்க்கதரிசி கூட்டத்துக்குள்ள போகிறான், அபிஷேகம் பண்ணப்பட்டவன் உள்ள போகிறான். அவர்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது இவனும் தீர்க்க தரிசனம் சொல்றான், சொல்லி வேறு மனுஷனாய் மாறுறான். நல்லா கவனிக்கணும்.
உங்களை வேறு மனுஷனாய் மாற்றுவது ஆவியானவரை தவிர வேறு யாரும் செய்ய முடியாதுங்க. சோத்திரம். உங்களை வேறு மனுஷனாய் மாற்றுகிறதற்கு ஆவியானவரை தவிர வேறு எவராலும் முடியாது. சிலர்லாம் சொல்றாங்க, நான் உபவாசம் பண்றேன், ஜெபம் பண்றேன், பாஸ்டிங் இருக்கிறேன், ராப்பகலா ஜெபிக்கிறேன், என்னால முடியலன்றாங்க. உங்களால முடியல, முடியறட்ட ஒப்படைக்க வேண்டியதானே. அவர் முடிப்பார், எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் அல்லவா. ஆவியானவர் ஒப்படைங்க. இயேசுவே ஆவியானுடைய ஆள்கையின்படிதான் ஊழியம் செய்திருக்கிறார். சோத்திரம். அவர் ஆவியானவர் நடத்தி கொண்டு போனார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில் ஆவியானவர் நடத்தி கொண்டு போகணும்ல. மாம்சத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாற்ற வேண்டுமேயானால் நீங்கள் உபவாசித்தாலும் சரி, ஜெபித்தாலும் சரி, இருபத்தோரு நாள் நாற்பத்தோரு நாள் உபவாசம் போட்டாலும் சரி, இது மாறாதுங்க. இது எப்படி மாறும் அப்படின்னா, ஆவியானவர் உள்ள வந்து மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு நீங்க இடம் கொடுக்கணும். நீங்க இடம் கொடுக்கணும். நீங்க இடம் கொடுத்தாதான் அவர் இடம் பிடிப்பார். இயேசுவே ஒரு காலத்தை சொல்றாருல, இதோ வாசற்படி நின்று தட்டுகிறேன், என் சத்தத்தை கேளுங்க, செவி கொடுங்கன்றார்ல. சோத்திரம். நாம தான் செவி கொடுக்க மாட்டேன்றோமே. செவி கொடுத்தாதான் விடுதலை உண்டாயிருமே. ஆவியானுக்கு இடம் கொடுங்க, அவர் சரியா உங்களை நடத்துவார். ஆவியானுக்கு இடம் கொடுங்க, சரி நடத்துவார். நான் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆவியானுடைய உதவி இல்லாம, ஒத்தாசை இல்லாம இந்த பூமியில பரிசுத்தமாய் வாழ முடியாது என்பதை இந்த காணொலி மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், ஆவியான் நடத்துகிறீர். உமக்கு நன்றி. இந்த காணொலி கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்குவீராக. தொடர்ந்து எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு உண்டாக்குவீராக. ஆசீர்வதிங்க. கேட்கிறவருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.